வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை, பலரிடம் வாக்குமூலம் பதிவு. கொட்டாஞ்சேனை சம்பவம் தொடர்பில் அறிக்கை கோரல். அரசியல் பழிவாங்கல்களை கைவிட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள், நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை. ஜனாதிபதிக்கும் கடற்படை சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. பொய்யான வாக்குறுதிகளை ஒடுக்க புதிய தேர்தல் சட்டம். மன்னர் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் சிறப்பாக இடம்பெற்ற மகா சிவராத்திரி விழா நிகழ்வு, பல லட்சக்கணக்கான சிவபக்தர்கள் பங்கேற்பு. பொது மயானம் ஒன்றிலிருந்து ஆயுதங்கள் மீட்பு. மின்னல் தாக்கியதில் மீனவர் பரிதாபகரமாக உயிரிழப்பு, புத்தளத்தில் சோகம். வறட்சியால் பல பகுதிகளில் நீர் விநியோகம் பாதிப்பு. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளுக்கு அமைய அதிகாரிகள் உட்பட பதினைந்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகளுடன் கனேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதற்கு பொறுப்பான அதிகாரி ஆகியோரிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் கூறுகின்றன. மேலும் பதினைந்து பேரிடம் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விசாரணைகள் உதவி சிறைச்சாலை அத்தியட்சகர் ஒருவரின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் தேடப்படும் பிரதான சந்தேக நபரின் தாய் மற்றும் சகோதரரை எதிர்வரும் ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றவியல் பிரிவால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கைது செய்யப்படும் அனைத்து சந்தேக நபர்களின் உயிரையும் போலீஸ் அதிகாரிகளின் உயிரையும் பாதுகாக்கும் பொறுப்பிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று கெரகல போலீஸ் நிலைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார். கொட்டாஞ்சேனை பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களின் மரணம் தொடர்பாக பதில் போலீஸ் மா அதிபரிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் இடம்பெற்றது. கடற்படையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பாக எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கடலில் மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகள் குறித்தும் கடல் வழியாக ஆயுத கடத்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் மீதான சோதனைகள் உட்பட ஆழ்கடலில் மேற்கொள்ளப்படுகின்ற கண்காணிப்பு நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட மற்றும் கடற்படையின் சிரேஷ்ட அதிகாரிகளின் குழு ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் தேர்தலுக்கு பிறகு நிறைவேற்றப்படாவிட்டால் வாக்காளருக்கு அவற்றை கேள்வி கேட்க உரிமை உண்டு என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக தேர்தல் சட்டங்களும் ஏதேனும் ஒரு வகையில் மாற்றப்பட வேண்டும் என்று நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். இருப்பினும் நாட்டின் தேர்தல் முறையில் வாக்குகளை திரும்பப் பெறுவதற்கான எந்த முறையும் இல்லை என்றும் அவை சீர்திருத்தப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நம் நாட்டில் ஒரு பாரம்பரியம் என்னவென்றால் ஒரு தேர்தலுக்கு பிறகு ஒரு தரப்பினர் நியமிக்கப்படுகின்றார்கள், பின்னர் சில வருடங்களுக்கு அவர்கள் விமர்சிக்கப்படுகின்றார்கள், பின்னர் அடுத்த தேர்தலில் அவர்கள் அதே மக்களிடம் திரும்பிச் செல்கின்றார்கள். இப்படித்தான் நடக்கின்றது. நியமிக்கப்பட்டவுடன் எங்கள் கடமை முடிந்துவிட்டது என்று நினைக்கின்றோம். அப்படி இல்லை. குடிமக்களாக எம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எமக்கான கடமைகளை நிறைவேற்றுவதை உறுதி செய்யும் முழுமையான பொறுப்பு நமக்கு உள்ளது. அதை செய்யாவிட்டால் அதை பற்றி நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். நம் நாட்டில் மறு கேள்வி கேட்பு என்பது மற்றொரு தேர்தல் வரை மட்டுமே செய்யப்படுகின்றது. தேர்தல் சட்டங்களும் ஏதோ ஒரு வகையில் மாற வேண்டும். நமது நாட்டின் தேர்தல் முறையில் திரும்ப அழைக்கின்ற வழிமுறை எதுவுமில்லை. அவை சீர்திருத்தப்பட வேண்டிய விடயங்கள். இவை புதிய தேர்தல் சட்ட திருத்தங்களில் அறிமுகப்படுத்தப்பட வேண்டிய விடயங்களாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அனைத்து ஊழல்களையும் ராஜபக்சர்கள் மீது சுமத்துவதால் உண்மையான குற்றவாளிகள் ஒளிந்து கொள்வார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அரசாங்கம் மேற்கொள்ளும் அரசியல் பழிவாங்கல்களை நிறுத்திவிட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஏஆர் பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். ஏஆர் பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரிப்பதற்கு வருகை தருமாறு கூறியிருந்தார்கள். அதனால் நான் இன்று வந்தேன். அவர்கள் கூறிய நேரத்திற்கு வந்துவிட்டேன். இன்று ஒரு விடுமுறை நாள். விடுமுறை நாளில் வருகை தந்து விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றேன். அரசாங்கம் எங்களை பற்றி விசாரிக்க சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சமய விடுமுறை தினங்கள் என்று பாராது விடுமுறை நாட்களிலும் விசாரணைகளை மேற்கொள்வது போல் நாட்டு மக்களுக்கு நாளாந்தம் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குங்கள். பாதட்டில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். தேர்தல் காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிடாதீர்கள். பாதட்டில் வழங்கியவற்றையாவது நிறைவேற்ற இவ்வாறு அயராது உழைத்தால் நல்லது என்று நான் எண்ணுகின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இப்போது யார் வேண்டுமானாலும் எல்லா கள்ள வேலைகளையும் செய்துவிட்டு ராஜபக்சர்கள் மீது சுமத்த முடியும். இப்போது அது எல்லோருக்கும் மிக இலகுவான விடயமாகி போய்விட்டது. அதனால் அவர்கள் நிரபராதிகள் என்று விடுதலையாகின்றார்கள். அரசாங்கமும் இதனை வழக்கமாக்கிவிட்டால் நாட்டில் நடக்கும் எல்லா குற்றச்செயல்களுக்கும் எங்கள் மீது குற்றம் சுமத்திவிட்டு உண்மையான குற்றவாளிகள் ஒளிந்து கொள்வார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்கள் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேஸ்வர ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி நிகழ்வு இடம்பெற்ற நிலையில் உலகம் முழுவதும் இருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்த வருவதுடன் வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை மாத்திரமின்றி உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்த சிவபக்தர்கள் மன்னர் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேஸ்வர ஆலயத்தில் உள்ள மகா சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகின்றனர். மேலும் மகா சிவராத்திரி நிகழ்வையொட்டி விசேட போக்குவரத்து சேவைகள், குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவு நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. இரவு விசேட பஜனைகள் மற்ற நிகழ்வுகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நெடுங்கேணி வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி தின விசேட பூஜைகள் அமைதியாக இடம்பெற்றது. அந்த வகையில் மதியம் மலை உச்சியில் அமைந்துள்ள ஆதிலிங்கேஸ்வரருக்கு விசேட அபிஷேக பூஜைகள் இடம்பெற்றது. ஏனைய பரிவார தெய்வங்களுக்கும் விசேட ஆராதனைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடியவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த முறை ஆலயத்தில் மாலை ஆறு மணி வரை மாத்திரம் பூஜைகள் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் மாலை ஆறு மணி வரை ஆலயத்தில் விசேட வழிபாடுகளை மேற்கொண்ட பொதுமக்கள் அதன் பின்னர் தமது வீடுகளுக்கு சென்றிருந்தனர். இதேவேளை நேற்று காலை முதல் ஆலய பகுதியில் நெடுங்கேணி போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இருப்பினும் பொதுமக்களிடம் வழிபாட்டுக்கு செல்வதற்குரிய எந்தவிதமான தடைகளையும் ஏற்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெடுக்குநாரி மலையில் ஐந்து மணியுடன் மட்டுப்படுத்தப்பட்ட சிவராத்திரி இதனை சிவன் பகலென்றே கூற வேண்டும். இங்கே அடக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுவதாக சமூக செயற்பாட்டாளர் எஸ் தவபாலன் தெரிவித்தார். வழிபாட்டின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த வருடம் இந்த சிவராத்திரி வழிபாடு இந்த இடத்துல நடைபெறுகின்ற போது sri lanka போலீசார் மிக மோசமான முறையிலே அந்த சிவராத்திரி வழிபாடுகளை நடத்த விடாமல் அடக்கி இங்கு வழிபாட்டுகளை வழிபாட்டினை மேற்கொண்டவர்களை திட்டமிட்டு பொய்க் குற்றச்சாட்டுகள் மூலம் நீதிமன்றங்களுக்கு பொய் பொய் குற்றச்சாட்டுகளை அடுக்கி சிறையில் அடைத்திருந்தார்கள். பதிமூன்று நாட்கள் எட்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் நடந்திருந்தது. இம்முறை துரதிருஷ்டவசமாக ஐந்து மணியுடன் மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சிவராத்திரியாக இது ஒரு சிவ பகல் என்றே சொல்ல வேணும். அப்படிதான் ஒரு இந்த இந்த இடத்திலே வந்து அந்த அளவுக்கு அடக்கு முறைகள் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. என்னதான் நெருக்கடிகள் இருந்தாலும் எங்களுடைய தொன்மைகளையும் எங்களுடைய வழிபாட்டு உரிமையையும் யாரும் தீர்மானிக்க முடியாது. அது போலீசாராக இருக்கலாம் அல்லது வேறு திணைக்களங்களாக இருக்கலாம். இந்த வழிபாட்டு உரிமையை தீர்மானிக்கின்ற முழு உரிமையும் மக்களிடம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் எம்மவர்களே இந்த வழிபாட்டுரிமையை முழு நேரமாக இந்த சிவராத்திரி வழிபாடு தான் ஒவ்வொரு வருடத்திலேயும் மிக முக்கியமான வழிபாடாக இந்த ஆலயத்தில் நடைபெற்று வருவது வழமை. ஆனால் இம்முறை எம்மவர்களே இதை மட்டுப்படுத்துகின்ற செயற்பாடுகளில் இறங்கியிருந்தது மேலே வேதனை தருது. அஞ்சு மணியோட இந்த பூசை வழிபாடுகளை முடிவுறுத்துவதாக அறிவித்திருப்பதும் கவலையை தருது. எனவே நாங்கள் போராடுவது வந்து வெறுமனே போலீஸ் அல்லது அரசு திணைக்களங்களுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்த மலையை மீட்பதற்காக மலையை நயவஞ்சமாக தாரை வாக்குகிற செயற்பாடுகளை செய்பவர்களுக்கு எதிராகவும் போராட வேண்டிய தேவை எழுந்திருக்கின்றது.
கம்பகா மகேன பகுதியில் உள்ள பொது மயானம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுத தொகையை போலீசார் மீட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. அதன்படி டி ஐம்பத்தாறு துப்பாக்கி ஒன்றும் மெகசின் ஒன்றும் இயங்கக்கூடிய இருபத்தி மூன்று ரவைகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நேற்று மினுவாங்கொடை பத்தடவன சந்தையில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து விசாரிக்க சென்ற அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. புத்தளம் கற்பட்டி கண்டல்குழி கடல் பிரதேசத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்ற மீனவர் ஒருவர் நேற்று மின்னல் தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் கடலுக்குள் வீழ்ந்து காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கற்பட்டி கண்டல்குழி பகுதியைச் சேர்ந்த எண்டன் திசநாயக்க லக்ஷ்மண் திசநாயக்க என்ற நாற்பது வயது நபரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகி காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த நபர் நேற்று இரண்டு மீனவர்களுடன் மீன்பிடி தொழிலுக்காக கடலுக்கு சென்றுள்ளமையும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதன்போது கரையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடும் இடியுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருந்ததாகவும் மின்னல் தாக்குதலுக்குள்ளான குறித்த மீனவர் கடலுக்குள் விழுந்து காணாமல் போயுள்ளார் என்றும் அவருடன் பயணித்த ஏனைய இரண்டு மீனவர்களும் போலீசாரிடம் தெரிவித்தனர். அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் பாரிய தண்ணீர் தாங்கியொன்று நேற்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவுகின்ற கடும் காற்றால் குறித்த பாரிய தண்ணீர் தாங்கி கரையொதுங்கி இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படும் அதேவேளை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. குறித்த பாரிய தண்ணீர் தாங்கி இரும்பு உலோகத்தினால் செய்யப்பட்டு அதன் மேல் ஃபயரினால் வார்க்கப்பட்டு இளம் பச்சை வர்ண கூம்பு வடிவில் அடைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பொருளின் மேற்பகுதியில் டயர்கள் காணப்படுகின்றன. இது பெரிய கப்பல்களின் ஒரு பாகமாக இருக்கலாம் என்றும் அந்த பகுதி மீனவர்கள் சிலர் கூறுகின்றனர். எனினும் இவ்வாறான மர்ம பொருள் கரையொதுங்கியுள்ளமை தொடர்பில் கடற்படைக்கு தாம் அறிவித்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை கடந்த சில வாரங்களாக கிழக்கு மாகாண கடற்கரை பகுதியில் மர்மமான பொருட்கள் அல்லது ஆளில்லா படகுகள், டொல்பின்கள் போன்றவை கரையொதுங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து நிலவுகின்ற வறட்சியான வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் நீர் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கொழும்பு, களுத்துறை, ரத்னபுரி, மாத்தறை மற்றும் கண்டி ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. வறட்சியான வானிலையால் நீர் ஆதாரங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய நாட்களில் நீர் நுகர்வு அதிகரித்துள்ளதுடன் நீர் விநியோகம் குறைவாக இருப்பதால் வாகனங்களை கழுவுதல், தோட்டக்கலை போன்ற நடவடிக்கைகளுக்கு நீர் பயன்பாட்டை குறைத்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களிடம் கோரியுள்ளது. நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள சில நுகர்வோருக்கு பவுசர் மூலம் தண்ணீரை வழங்குவதற்கான பணிகளை தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தற்போது மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதற்கிடையில் வறட்சியான வானிலையுடன் மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி அனல் மின் நிலையம் மற்றும் எரிபொருள் மின் நிலையங்களை அதிகமாக இயக்க வேண்டிய தேவை உள்ளதாக ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரட்ன தெரிவித்தார். அதிகபட்சமாக தொள்ளாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள அதே நேரத்தில் களனி திச நெப்தா மின் உற்பத்தி நிலையம் மற்றும் சபுகஸ்கந்த எரிபொருள் மின் உற்பத்தி நிலையம் ஆகியவையும் இயக்கப்பட்டுள்ளன. மொத்த மின்சார உற்பத்தியில் பகலில் இருபது சதவீதமும் இரவில் நாற்பது சதவீதமும் நீர்மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து பெறப்படுவதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரட்ன சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.